ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
New justice நேயர்களுக்கு வணக்கம். இந்த எஸ்ஐஆர் தீவிர வாக்கு திருத்தம் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கான படிவம் வந்து தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து திரும்ப பெறப்பட்டது வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கிட்ட பெறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா நம்ம கைக்கு கொடுத்த படிவத்தை வந்து நம்ம இன்னும் பூர்த்தி செய்யாம வச்சிருக்கிறோம். சில பேர் வந்து இன்னும் பத்து நாள் தான் இருக்கு, இத்தனை இருபது நாள்ல வந்து நம்ம ஐம்பது பர்சன்டேஜ் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா இன்னும் பத்து நாள்ல அதை வந்து அவங்க எவ்வளவுக்கு தீவிரமா இதை வந்து பண்ண போறாங்க, நம்ம எவ்வளவுக்கு இதுல தீவிரமா நடந்து போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நம்மளால எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவு ஸ்பீடா இந்த பூ படிவத்தை வந்து பூர்த்தி செஞ்சு கொடுங்க. இந்த படிவம் வந்து இந்த வீடு மாறி போயிருக்காங்களா, அட்ரஸ் மாறி போயிருக்காங்க, இப்போ பக்கத்து ஏரியால இருக்காங்க, இந்த வார்டுல தான் அவங்களுக்கு ஓட்டு இருக்கு, ஆனா அவங்க பக்கத்து வார்டுல இருக்காங்க, பக்கத்து தெருவுல இருக்காங்க அப்படின்னு மாறி போனவங்களுக்கான எந்த ஒரு அந்த படிவம் இன்னும் போய் சேரல. பாதி பேருக்கு அந்த படிவம் போய் சேரல. அவங்க வந்து இந்த பூத் லெவல் ஆபீசர் இருக்காங்களா, பிஎல்ஓ, அவங்க வந்து இதை கண்காணிச்சு நம்ம திமுக சைடு அதிமுக சைடு அவங்கள உள்ள பிஎல்ஓ இவங்கெல்லாம் பார்த்து இது யார் மூலமா வந்து கொடுக்க முடியுமோ அதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்து அவங்கள்ட்டையும் வந்து பூர்த்தி செஞ்சு வாங்குறதுக்கான வழியை பாருங்க. ஏன்னா இது வந்து எப்படின்னாக்க ஒரு ஓட்டுரிமை வந்து நம்ம நம்மளோட இதை வந்து அப்படியே அசால்ட்டா நம்ம வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட முடியாது. சரி இந்த தடவை ஓட்டு இல்லையே அடுத்த தடவை பார்த்தோம் அப்படின்னு நம்ம நார்மலா போயிட முடியாது. ஏன்னா அவ்வளவு ஓட்டு ஒரு மெஜாரிட்டி ஓட்டே இது வந்து காலி பண்ணிட்டு போறது மாதிரி இருக்கு. அதனால இந்த இந்த ஓட்டு இதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு எல்லாரும் அதை பூர்த்தி செஞ்சு எவ்வளவுக்கு தரவுகளோட பூர்த்தி செய்ய முடியுமோ உங்க பிஎல்ஓ ஆபீசர்ட்டே கேளுங்க. அந்த பழைய தரவுகள்லாம் வச்சிருக்காங்க, அவங்ககிட்டயே நீங்க கேட்டு அந்த பழைய தரவுகள்ல உள்ளதையும் நீங்க பார்த்து ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். அதை மறக்காம அதை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. சரி, நம்ம இப்ப எதை பத்தி பேச போறோம்னா, காஞ்சியில வந்து இப்ப மாவட்ட சந்திப்பு நடத்திருக்காரு நம்ம தற்கொலை தலைவர் விஜய் வந்து அந்த சந்திப்பு நடத்திருக்காரு. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா சொன்னாரு மக்களை நோக்கி சொல்றோம்னு செல்லுங்கன்னு சொன்னாரு, அதனால மக்களை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மக்களிடம் செல் என்று சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. மறந்தது நீ தாண்டா. என்ன சொல்றது, நம்ம பனையூருக்கு வந்து இந்த போன வருஷம் இந்த மழையில பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இது என்ன அந்த நிவாரண நிதி கொடுத்தது, நிவாரண பொருட்களை கொடுத்தது யாரு? இந்த இது அது என்ன காஞ்சிபுரத்துல தூய்மை பணியாளர்கள் நடந்ததுல தூய்மை போராட்டம், அவங்கள கூப்பிட்டு மக்கள் வீட்டுல கூப்பிட்டு மக்கள் சந்திப்பு பண்ணது யாரு? இந்த காஞ்சிபுரத்துல நாற்பது நாற்பது குடும்பம், நாற்பத்தி ஒரு குடும்பம் இல்ல, நாற்பது குடும்பத்துல உள்ள மக்களை பனையூருக்கு கூப்பிட்டு பார்த்தது யாரு? எல்லாம் நீங்க தான். மக்களையும் சொல்லுன்னு தானே சொன்னாங்க. மக்கள் போனீங்க, மக்களை வீட்டுக்கு கூப்பிடுறீங்க.
பனையூர்ல உட்காந்துட்டு பண்ணையார் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க. இவங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து அண்ணா அண்ணான்னு சொல்றாங்களே, அண்ணா இவங்களுக்கு வந்து அண்ணாவோட கொள்கைகளை வந்து இவங்கள ஒரு கொள்கை தலைவர்கள் வந்து வேற வேற ஆளுங்க. இவங்க வந்து அண்ணாவையும் கொள்கை தலைவரை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க மத்தவங்களை பத்தி எல்லாம் பேசுறது கிடையாது. ஆனா அண்ணா பத்தி மட்டும் பேசுவாங்க. ஏன்? அண்ணா பேர்ல ஒரு கட்சி ஒண்ணு நடக்குது, அந்த கட்சியோட ஓட்டை அது வந்து இப்படி அங்கிட்டு இல்லாம இங்கிட்டு இல்லாம ஒரு இதுல ஒரு பிரச்சனையான ஒரு இதுல அந்த ஓட்டு நிக்குது. அதை எப்படியா நமக்கு செல்வாக்கு, அந்த செல்வாக்கு வந்து நம்ம வாங்கிக்கணும், அந்த ஓட்டு செல்வாக்கு வந்து நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கிற இடத்துல நீங்க எல்லா இடத்துலயும் அண்ணாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அண்ணாவோட கொள்கைகளை நீங்க எடுத்து பேசணும்னாக்க நீங்க அது வந்து மக்களிடம் செல்லணும்னு சொன்னா நீங்க எல்லா இடத்துக்கும் நீங்க மக்களை நீங்க தானே போய் பார்த்துருந்துருக்கணும். நீங்க போய் எங்கேயாவது பாத்தீங்களா? எங்கேயுமே போய் பார்க்கல. ஆனா நீங்க வந்து இந்த இடத்துல ஒரு கூட்டம் ஒண்ணு, ஒரு மாவட்டத்துல ஒரு கூட்டத்தை ஒண்ணு போட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு அண்ணா அண்ணான்னு பேசுறீங்க. எதுக்கு அந்த ஓட்டை வாங்கணும்? இந்த நம்ம ஜென்சி ஜென்சி ஜென்சின்னு சொல்லிட்டு பேசினா மட்டும் போதாது, பெரிய மூத்தவங்களோட ஓட்டையும் வாங்கணும். அவங்க அதுக்காண்டி நீங்க அண்ணாவை எடுத்து எடுத்து எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கீங்க. வேற என்ன, அந்த ஓட்டுக்கான இது மட்டும் தான் பேசுறீங்க, உங்களுக்கான ஒரு கொள்கையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நீங்க சும்மா அந்த போற பக்கத்துல அடிச்சு விட்டுட்டு ஏதாவது ஒண்ணு அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்கிறது. இந்த பரந்தூர் பிரச்சனை, இந்த பரந்தூர் பிரச்சனை எப்ப ஸ்டார்ட் ஆனிச்சு? ஸ்டார்ட் ஆகி மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா நீங்க எப்ப போனீங்க? இந்த வருஷம் ஜனவரி இருபது கிட்ட போனீங்க. இருபது கிட்ட போயிட்டு இந்த பரந்தூர்ல வந்து இந்த பிரச்சனைக்கு நான் வந்து உடன் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. உடன் இருந்து நீங்க என்ன பண்ணுனீங்க? அது மாதிரி பரந்தூர் பிரச்சனைக்கு என்ன ஒரு முன்னெடுப்பு எடுத்தீங்க? எதுவுமே பண்ணல. அந்த பரந்தூர் மக்களோட பிரச்சனை என்னன்னாக்கா அங்க உள்ள அமௌ இது அதுக்கான மதிப்பீட்டுக்கான ஒழுங்கான இந்த நிலத்துக்கான பணம் வந்து ஒழுங்கா கொடுக்கணும். அதுக்கு வந்து மக்க அந்த இது வந்து முப்பது பதினஞ்சு லட்சத்துல இருந்து முப்பது லட்சம் வரைக்கும் மாத்தி ஒரு ஏக்கருக்கு அமௌண்ட்டை மாத்தி ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கான வேலை முடிஞ்சிடுச்சு. அங்க உள்ள மக்கள் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபது பிளஸ் ஒரு மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி எழுநூறு அத்தனை ஏக்கர் நிலம் வந்து அங்க கையகப்படுத்திட்டாங்க. கையகப்படுத்தி அதுல வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி ஜூன் ஒன்பது இந்த வருஷம் ஜூன் ஒன்பதாம் தேதி பரந்தூர் பரந்தூர் உள்ளிட்ட ஒரு அஞ்சு கிராம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு முதல் நிலத்தை வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல அவங்க தான் அந்த அஞ்சு அஞ்சு கிராம மக்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு நானூத்தி நாற்பத்தி ஒரு பேர் ஒரு ஐநூறு ஏக்கர் நிலத்தை வந்து கொடுத்துருந்துருக்காங்க. அதுக்கு அப்புறமா செப்டம்பர் இறுதியில அஹ் அக்டோபர் இறுதியில ஆயிரம் ஆயிரம் நிலம் ஆயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் கொடுத்துருக்காங்க. அது ஆயிரம் பிளஸ் ஒரு எழுபது ஆயிரத்தி எழுபது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தியிருக்கு பரந்தூருக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏகராபுரம்ங்கிற ஒரு ஏகனாபுரம் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் மட்டும் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கான இது வேணும், அந்த இடத்துக்கான இந்த இடத்துல பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி அங்க உள்ள தொண்ணூறு பர்சன்டேஜான வேலை முடிஞ்சிடுச்சாங்க, எல்லாமே சால்வ் ஆயிட்டு இந்த இவங்கள்ட்ட மட்டும் தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயம் மட்டும் முடிஞ்சிட்டுனாங்க அந்த அங்க பரந்தூர் விமான நிலையம் அங்க கட்டமைப்பு அடுத்த கட்ட வேலையை இப்போ தீவிரமா வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பரந்தூர்ல வந்து பரந்தூர் நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டு போறீங்க. அதே ஆளு நீங்க என்ன பண்ணுவீங்க, காஞ்சிபுரத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, இந்த இடத்த உங்களால ஒரு இடத்த தேர்வு பண்ணி நீங்க சீக்கிரம் பண்ணிட முடியாதா? இதே கேள்வியை நீங்க இது இதுக்கும் கேட்கறீங்க. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றாங்க, அதே மாதிரி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாங்க. இடம் கையகப்படுத்துறதுல இருக்கிற பிரச்சனையை எவ்வளவுக்கு முறையிட முடியுமோ அவ்வளவுக்கு முறையிட்டு தான் அதை பண்ணுவாங்க. நீங்க சாதாரணமா வந்து இந்த இதுக்கு நீங்க அப்படியே இந்த அதுனா காஞ்சிபுரம் அந்த மாவட்ட பஸ் ஸ்டாண்டுக்கு பேசுற நீங்க பரந்தூருக்கும் பேசிருக்கணுமா இல்லையா? ஏன் உங்களால இந்த இடத்த கையகப்படுத்த முடியாதா? ஏன் இவ்வளவு லேட் பண்றீங்க அப்படின்னு கேட்க கூடாதா? நீங்க அதை பேசலையே. நீங்க வந்து என்ன தற்குறி தற்குறிங்க, யார் ஐயா தற்குறி, யார் தற்குறி அப்படின்னு கேட்குறீங்க. நாங்க ஆச்சரிய குறி, நீங்க ஆச்சரிய குறியெல்லாம் கிடையாது. நீங்க வந்து ஒரு புதகுழி, உங்களை நோக்கி வர்றவங்க ஒரு இது புதகுழியில ஒண்ணுதான் போக போறாங்களே தவிர, நீங்க வந்து ஒரு நல்ல அரசியல் எடுத்துட்டு வந்து ஒரு நல்ல கொள்கையை எடுத்துட்டு வந்து நீங்க வந்து பண்றது என்ன? இப்ப வரைக்கும் நீங்க இன்னும் அரசியலே ஆரம்பிக்க அரசியல் அரசியல் பண்றீங்க, நல்லாதான் அரசியல் பண்றீங்களே. நாற்பது கோடி செத்து போனதையும் வந்து என் மேல கையை வச்சுட்டீங்கல்ல, என் மக்கள் மேல கை வச்சு, யாரும் உங்க மேல கையை வச்சா? உங்க மக்கள் மேல யாரு கையை வச்சா? மக்கள் எங்க உங்க பின்னாடி பின்னாடி இருக்காங்க? ஒரு கூட்டம் ஒண்ணு வச்சிருக்கீங்க, ரசிகர்கள் கூட்டம். அவங்க என்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு கொள்கைன்னு நீங்க ஒண்ணு எடுத்துட்டு வந்து காட்டுவீங்கல்ல, அன்னைக்கு தெரிஞ்சு போயிடுவாங்க நீங்க யாருன்னு. அன்னைக்கு வந்து அந்த மக்கள் வந்து உங்க பின்னாடி நிக்க போறது கிடையாது. நீங்க வந்து ஆச்சரிய உடி ஆச்சரிய உடி தற்கொலை கிடையாது. நான் எவனோ ஒருத்தன் இது என்ன ட்விட்டர்லயோ வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ஒரு இது ஒரு கட்சியோடைய ஒரு சாதாரண யாரோ ஒருத்தன் தற்கொலைன்னு ஒருத்தன் கூப்பிடுறான், அதுக்கு வந்து தலைவனே வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கம. இப்ப இது இப்ப திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா ப பல வார்த்தையில பேசுறாங்க, அதுக்கெல்லாம் மேல இருந்து வந்து பேசிட்டா இருக்காங்க, நீங்க வந்து இப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாதுன்னு. ஒரு தலைவரே இது மாதிரி ஒரு சின்ன விஷயத்தெல்லாம் எடுத்து வந்து பெரிய விஷயமா ஆக்கி நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு அவங்கள்ட்ட ஏதோ ஒரு ஒரு ஹீரோயிசத்தை மட்டும்தான் நீங்க காட்டிடுறீங்க, வேற எதுவுமே காட்டல. ஒரு எல்லா இடத்துலயும் ஹீரோயிசம் ஹீரோயிசம் ஹீரோயிசம். இந்த நாற்பது கோடி இறந்து போயிட்டாங்க, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போயிட்டு இதுக்கப்புறமும் நான் வந்து ஹீரோயிசம் என்ன அந்த இந்த ஹீரோயிசத்தினாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் நடக்குதுங்கிறது தெரியுதானே? இந்த ஹீரோயிசத்தினாலதான் இத்தனை பேர் உங்களை வந்து ரசிக்கிறதுக்கு வர்றாங்க, அதுல இப்படி பாதிக்கப்படுறாங்க. திரும்பி அந்த ஹீரோயிசத்தை தூக்கிட்டு வந்து நின்னீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும், எந்த விதத்துல இது வந்து ஏத்துக்கிறது மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க. நாளைக்கு வந்து எங்களை அணில்னு சொல்றாங்க, அணில் வந்து என்ன சாதாரணமா நாளை இது என்ன அணில் தான் ராமருக்கு வழிகாட்டுச்சு, அணில் தான் ராமரை வந்து அழைச்சிட்டு போனுச்சு, அணில் ராமர் அது மேல மூணு கோடு போட்டாரு, அணில் எவ்வளவு பெரிய எது தெரியுமா அப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பீங்களா என்ன? இந்த மாதிரி சாதாரண பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு என்ன பிரச்சனை, இந்த பிஜேபி எடுத்துட்டு வந்து எஸ்ஐஆர் தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கு, அந்த பிரச்சனையை பத்தி எதுவுமே பேசல, அந்த பிரச்சனையை பத்தி பேசலாமே. அந்த பிரச்சனை பிஜேபிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணவே இல்லையா. நீங்க மட்டும் வர்றீங்க A D M K A D M D M K D M K D M K D M K எப்படி திட்டுறீங்க, திட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு இது ஏடிஎம்கே பத்தி பேசலாம், ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஓட்டு உங்களுக்கு வேணாமா? ஏடிஎம்கே ஓட்டு நீங்க எப்படி வாங்க போறீங்க? சும்மா ஏடிஎம்கே ஓட்டு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பத்தி பேசினா ஓட்டு அடிச்சிருமா என்ன? அவங்கள்ட்ட உள்ள தப்பை நீங்க கூட்டி சுட்டியாட்டு இருந்திருக்கணுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி இந்த தப்பெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சுட்டியாட்டுமா? அதெல்லாம் ஏடிஎம்கே பத்தி பேசுறதே கிடையாது, பிஜேபிக்கு துரத்த துறக்கிறதே கிடையாது, அங்கங்கே ஏதாவது பேசிட்டு அப்படியே போயிடுறது.
ஆனா யாரு பேசணும்? திமுக பேசணும். வந்தோமா திமுக ஒழிய திமுக ஒழிய திமுக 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 எனி டைம் திமுக திமுகனே பேசிட்டு உட்காருங்க. வேற எதை பத்தியுமே பேசுறதே கிடையாது. இந்த எஸ்ஐஆர் பத்தி பேசலாம். பாப்பா பவள விழா, பவள விழா பாப்பா, யாரு பவள விழா பாப்பா? திமுக வந்து பவள விழா பாப்பாங்கிறீங்க. எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுதுங்க கட்சி ஆரம்பிச்சு, நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது, இருபத்தி அஞ்சுல இன்னைக்கும் திமுக வந்து ஆட்சியில இருக்கு, ஆட்சி கட்சியில அமர்ந்திருக்கு. நீங்க அந்த ஆட்சியில உள்ள கட்சியை பார்த்து நீங்க பவள விழா பாப்பாங்கிறீங்க. பவள விழா சும்மா நீங்க ஒண்ணு இன்னைக்கு உங்களால நாளைக்கு பவள விழா கொண்டாட முடியுமா என்ன? எழுபத்தஞ்சு வருஷம் ஆனாதான் கொண்டாட முடியும். எழுபத்தஞ்சு வருஷம் நீங்க எல்லாம் இருப்பீங்களா? இல்ல உங்க கட்சியெல்லாம் எழுபத்தஞ்சு வருஷம் தாக்க முடியும்? இன்னும் இன்னும் ஏழு வருஷம் தாக்க முடியுமா? அடுத்த எலெக்ஷன் நீங்க தாக்கு பிடிப்பீங்களா? ரெண்டாயிரத்தி இருபது விடுங்க, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் தாக்கு பிடிப்பீங்களான்னு முதல்ல பாருங்க. அதுக்கான என்ன வழியை பார்க்கணுமோ அதை பார்க்கணும். பவள விழா கொண்டாடுற கட்சியை பார்த்துட்டு நீங்க பவள விழா பாப்பாங்கிறீங்க. நீங்க பவள விழா பாப்பாவா, நீ வாயை மூடிட்டு போப்பான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க எல்லாரும். இல்ல வசனம் மட்டும்தான், என் மேல கை வச்சுட்டீங்களே, என் மக்கள் மேல வச்சு கை வச்சுட்டீங்களான்னு. என்ன மக்கள் மேல யாரு கையை வச்சா? சும்மா திரும்பி இந்த கரூர் பிரச்சனை தான் எடுத்துட்டு வந்து பேசுறீங்க. கரூர் பிரச்சனை உங்க வண்டியில இது வீடியோ இது இருந்துச்சுல்ல, கேமரா இருந்துச்சுல்ல, சிசிடிவில ஃபுட்டேஜ் இருந்துச்சுல, எடுத்துருந்து ஒரு எவிடன்ஸை காட்டுங்களேன். யாரோ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஏதோ இந்த கூட்டத்துல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானே, எவனா ஒருத்தனை காட்டுங்களேன், இவன் திமுக காரன், இவன் பூந்துட்டான், இவன் பண்ணிட்டான் அப்படின்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸை அதிகாரப்பூர்வமா ஒரு எவிடன்ஸை காட்டுங்க வைப்பான். சும்மா கூட்டத்துல அப்படியே வந்து எல்லாத்தையும் அப்படியே அந்த பிரச்சனை எப்படி நம்ம மேல தப்பு இல்லாம அடுத்த மேல தூக்கி போடணும் தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேல எப்படியா அந்த பழியை தூக்கி போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கிறது. வேற அந்த எதுக்கான ஒரு எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா? ஏன் உங்க உங்க வண்டியில தானே கேமரா இருக்கு, இந்த ட்ரோன் எல்லாம் விட்டீங்களே, எல்லா வீடியோ நீங்க தானே வச்சிருக்கீங்க, அதுல என்ன ஒரு கே ஒரு இதுல கூட உங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்கல? எப்ப பார்த்தாலும் திமுக திமுக மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த இது வகுப்பு வாரிய சட்டம் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு, மார்ச் இருபது இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு தீர்மானம் போடுறாங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல. இருபத்தி ஏழாம் தேதி மா ஏப்ரல் ஏழாம் தேதி, இந்த ஏப்ரல் மூணாம் தேதி அந்த இது சட்டம் வந்து அமலுக்கு வர்றதுக்கான இது இதுல அதுன்னு பாராளுமன்றத்துல வந்து ராஜ்யசபாலையும் இந்த ரெண்டு சபாவிலையும் முடிவாகுது. ஏழாம் தேதி கோர்ட்ல அப்ளை பண்றாங்க. நீங்க என்னைக்கு வந்து நாங்க தான் முதல் ஆளா வகுப்பு சட்டத்தை நாங்க தான் வந்து முதல் ஆளா போய் கோர்ட்ல கேஸ் போட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க என்னைக்கு கோர்ட் ஏப்ரல் ஏ ஏழாம் தேதி டிஎம்கே போட்டுச்சு, ஏப்ரல் பதிமூணாம் தேதி நீங்க போய் போட்டீங்க. ஏப்ரல் பதிமூணு நீங்க கொடுத்ததுல அந்த இதுல என்ன சொன்னாங்க, திருத்தம் திருத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருத்திட்டு வந்து நீங்க திரும்பி பதினஞ்சாம் தேதி கொடுத்தீங்க. பதினஞ்சாம் தேதி கொடுத்து அதுக்கப்புறம் தான் எல்லா கணக்குகளோட சேர்த்து தான் அந்த வழக்கு. நீங்க வந்து தனியா ஒண்ணு போட்டு அந்த வழக்கை எடுத்துட்டு போகல, நீங்க முதல் ஆளாவும் போகல. சாதாரணமா வந்து ஒரு பொய்யை வந்து நான் தான் முதல் ஆளா போனேன், இது என்ன ஒரு கூட்டத்துக்கு வந்து நான் தான் முன்னாடி போய் நிக்கிறது உங்கிற மாதிரி ஏதோ ஒரு இது முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட்ல போனேன், நான் தான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட்னு இந்த சின்ன பிள்ளைங்க அடம்பிடிக்கிறது மாதிரி. ஆறுதல் பரிசு கூட உங்களுக்கு கிடையாது. நீங்க கடைசியா தான் வந்தீங்க. இந்த தேசிய அப்புறம் இந்த கல்வியில வந்து எல்லா முக்கியமான இந்த கோபி சொல்லுவாரு, தமிழகம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல முன்னேறல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்கன்னா முன்னேறத்துக்கான வழியை பார்க்கணும், அதை இன்னும் கொஞ்சம் முன்னேறத்துக்கான வழியை பார்க்கணும். ஆனா தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடுறப்ப முன்னேறலன்னு சொன்னாக்க அவனை நீங்க சந்தேகப்படலாம். உங்க அதே மாதிரி உங்களையும் நான் நாங்க சந்தேகம் தான் போட்டாகணும். ஏன்னா தேசிய கல்விக் கொள்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவோட ஜிஆரோட ரேஷியோ என்னன்னாக்க இருபத்தி அஞ்சு, தமிழ்நாடோட ஜிஆர் ரேஷியோ என்ன ஐம்பத்தி ஒண்ணு. அவ்வளவுக்கு நம்ம எவ்வளவுக்கு முன்னேறி இருக்குமோ அவ்வளவுக்கு முன்னேறி முன்னேறி இருக்கோம். கல்வியில வந்து நம்ம தமிழ்நாடு வந்து பின்தங்கி போயிட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு அஜெண்டாவை நீ வந்து உருவாக்கி எடுத்துட்டு போனீங்கன்னா வச்சுக்கோங்க, அது ஈஸியா வந்து எல்லாரும் மக்களே உடைச்சிட்டு போயிடுவாங்க. தமிழ்நாடு தான் ஏன் முன்னாடி நிக்குது, நீ என்ன வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து புதுசா ஒண்ணு எடுத்துட்டு வந்து கொடுக்க போறாங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிடுவாங்க. இதுக்கான வந்து முன்னேற்பாடு இதை வந்து மேலும் வலுப்படுத்துறதுக்கான வழியை வந்து பார்க்கலாம். அதுவும் ஆனா தமிழ்நாடு எது இதுவா போயிட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு காரணத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் இங்க எடுபட போறது கிடையாது. நீங்களே வந்து இலவசம் டிவி எல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நீங்களே வந்து பைக்கு கொடுப்பாங்க, வீட்டுக்கு கார் கொடுப்பாங்க, காரு வந்து லட்சியம் பைக்கு நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி டைலாக் மட்டும் பேசிட்டு போறீங்க. இந்த எந்த படம் சர்க்கார் படமா என்னமோ டிவி இது மிக்சி கிரைண்டர் டிவி எல்லாம் தூக்கிட்டு போய் முதல்ல போட்டு உடச்சிருந்தீங்க தானே, அந்த வழியை பார்த்து நீங்க தான் இன்னைக்கு வந்து பைக்கு கொடுப்பேன்னு சொல்றீங்க. நீங்க தான் என்ன ஒரு அஜெண்டாவை நீங்க எடுத்துட்டு வரீங்க, மக்களுக்கான தேவை என்ன எடுத்துட்டு வர்றீங்கிறத நல்லா புரிஞ்சு முதல்ல அரசியல் பண்ணுங்க. நல்ல அரசியலை பண்ணுங்க. நல்ல அரசியல் நீங்க வந்து அரசியல் பண்ண வேணாம்னு சொல்ல, அரசியலை பண்ணுங்க, நல்ல அரசியலை பண்ணுங்க. எதுக்கு எடுத்தாலும் திமுக திட்டலாம் என்னோட அரசியல் நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து நின்றுட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க காணா போயிருவீங்க. அதுக்கப்புறம் திமுக உடைச்சிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்க காணா போயிருவீங்க. அதுக்கப்புறமா உங்களை மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஹீரோயிசத்தை வச்சு படத்துல நடிக்கிறதோட முடிஞ்சு போயிடும். நிஜ வாழ்க்கையில அரசியல்ல ஒரு சமூக மாற்றத்துக்கான நிகழ்வுகளை இதை வச்சு நம்மளால அரசியல் பண்ண முடியாததை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அரசியலை பண்ணுங்க. ஸோ கான்ஃபிடென்ட்டா இருங்க. ஆஹ் மாற்றம் நிச்சயம் வரும். ஆஹ் இந்த தற்கொலை டீம் மொத்தமா வந்து காலியா ஆக போகுது. கவலையே படாதீங்க, கான்ஃபிடென்ட்டா இருங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.